சோறு கொண்டு போற புள்ள அந்த சும்மாட இறக்கு, சோறு தண்ணி சாப்பிடல கொஞ்சம் ஊட்டி விடு எனக்கு. சோறு கொண்டு போற புள்ள அந்த சும்மாட இறக்கு. வேணாங்க வேணாங்க இங்க வேணா வேணாங்க, ஆத்தங்கர ஓரத்துல ஒரு அத்தி மரம் இருக்கு. அந்த அத்தி மர நிழலுல தான் சொத்து சோகம் இருக்கு. ஆத்தங்கர ஓரத்துல ஒரு அத்தி மரம் இருக்கு. சோலைக்குயில் பாடுதம்மா சொந்தங்களை சொல்லி சொல்லி, வேலை வந்து விரட்டுதம்மா இந்த நெஞ்ச அள்ளி அள்ளி. சேலை கட்டும் சேவத்த பொண்ணு சின்ன பொண்ணு செல்லக்கண்ணு, மாலை போட வேணுமுன்னு மாமங்கிட்ட மயங்கும் நின்று. சித்திரை முடிஞ்சதுன்னா சேரும் அந்த வைகாசி, அந்த நேரம் தெரியுமடி மச்சானோட கைராசி. காத்திருக்கேன் ராப்பகலா எப்ப வரும் வைகாசி. சோறு கொண்டு போற புள்ள அந்த சும்மாட இறக்கு, சோறு தண்ணி சாப்பிடல கொஞ்சம் ஊட்டி வீடு எனக்கு. சோறு கொண்டு போற புள்ள அந்த சும்மாட இறக்கு. ஆசைப்பட்டு நேசப்பட்டு ஊர் முழுக்க பேசப்பட்டு, வாங்கித்தாரேன் கூறப்பட்டு வாடி புள்ள வாக்கப்பட்டு. கன்னி பொண்ணு சின்ன சிட்டு காத்திருக்கேன் இஷ்டப்பட்டு, என்ன தொட்டு இழுத்து புட்டு இஷ்டம் போல அள்ளிக்கட்டு. கிட்ட வந்து சிக்கிக்கிட்டு தொட்ட போது வெக்கப்பட்டு, கட்டழக கட்டிக்கிட்டு கட்டிலில் மல்லுக்கட்டு. கூச்சப்பட்டு பூத்த மொட்டு கும்பிடுது காலத்தொட்டு. சோறு கொண்டு போற புள்ள அந்த சும்மாட இறக்கு, சோறு தண்ணி சாப்பிடல கொஞ்சம் ஊட்டி வீடு எனக்கு. ஆத்தங்கர ஓரத்துல ஒரு அத்தி மரம் இருக்கு, அந்த அத்தி மர நிழலில தான் சொத்து சோகம் இருக்கு. ஆத்தங்கர ஓரத்துல ஒரு அத்தி மரம் இருக்கு. சேலை மேல சேலை வச்சு செவத்த பட்டு நூறு வச்சு, ஊரு மெச்ச கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரு. சேலை மேல சேலை வச்சு செவத்த பட்டு நூறு வச்சு, ஊரு மெச்ச கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரு. வீரபாண்டி தேரு போல பேரெடுத்த சிங்கந்தான், ராமர் என்ன தர்மர் என்ன மாம மனசு தங்கந்தான் மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான். aadiyilasethisolli ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச என் மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். பூவு கூட நாறு போல பூமி கூட நீரு போல மாமன் கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீரன் பொம்மி போல. பூவு கூட நாறு போல பூமி கூட நீரு போல மாமன் கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீரன் பொம்மி போல. சேலையோட நூலை போல சேர்ந்திருக்கும் பந்தம்தான் திருமாலும் சொக்கரும் சேர்ந்து தேடி தந்த சொந்தந்தான். மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான். aadiyilasethisolli ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச என் மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். நான் காலை நேர தாமரை, என் கானம் யாவும் தேன்மழை. நான் கால் நடக்கும் தேவதை, என் கோயில் இந்த மாளிகை. என்னாலும் தென்றல் வந்து வீசிடும், என்னோடு தோழி போல பேசிடும். உலாவரும் கனாக்கள் கண்ணிலே ஓராயிரம் வினாக்கள் நெஞ்சிலே ஒரு பூங்காவனம் புதுமணம்.